Welcome to Nivethadeepan channel. இன்னைக்கு கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய், இப்போ ரெண்டு பேருக்கு தேவையான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்ட்டு சொல்ல போகிறேன். அளவு என்னென்னு சொல்ல போகிறேன். கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், சீரகம், இது தாளிக்கிறதுக்கு. வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா, அதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். வாங்கன்ட்டு இடித்து வச்சுருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய், தக்காளி ஒன்று, முருங்கைக்காய் கொஞ்சம், புளி வந்து சுட தண்ணி போட்டு கழுவி ஊற வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கடாய் வச்சுக்கலாம். சரி, எண்ணெய் ஊற்றிக்க, கடலை எண்ணெய். இந்த கடுகு எடுத்து வச்சுருந்தாங்களே அது கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு நல்லா. இப்போ வெந்தயம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஸ்லோ பண்ணிக்கோங்க, தீஞ்சிடக்கூடாது. அப்போ தீஞ்ச வாசனை அடிக்கும் வெந்தயம். ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் இது வந்த உடனே சீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் இப்போ ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுல ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கருவாடை வந்து நல்லா சுட தண்ணி, கொதிக்கிற சுட தண்ணியில் போட்டுட்டு, கொதிச்சது ஆஃப் பண்ணிட்டு சுட தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேங்க. தயவுசெய்து சுத்தமாக கழுவுங்க. ஏன்னா கருவாட்டு நீச்சி ஸ்மெல் அடிச்சதுன்னா மீ கருவாட்டு குழம்பு நல்லா இருக்காது.
ஹாய், என்ன பண்ற?
கருவாட்டு குழம்பு செய்கிறான் தான்.
சூப்பர் சூப்பர் பண்ணு. எல்லாம் முடிச்சிட்டியா?
இப்போதான் வத்தான் வெங்காயம் தக்காளி வதக்குறேன். எவ்வளோ இன்னும் தக்காளி போட்டு எவ்வளோ வேலை இருக்கு.
சரி சரி சரி, பண்ணு பண்ணு. ஓ, மசாலா பண்ணிட்டு இருக்க, மாங்காலாம் அரிஞ்சு வச்சிருக்க. சூப்பர், பண்ணு பண்ணு.
மத்தியானம் வாங்க, சும்மா கம்ம கம்மன்னு செஞ்சு வைக்கிறேன். இந்த நடுவில் விசிட் பண்ணுறாராமா. இன்னும் குழம்பே வைக்கலங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கே எங்கள் வீட்டுக்காரர் வந்து செஞ்சு முடிச்சிட்டியான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி இது ரெண்டு பேருக்கு.
இது வெறும் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் போட்டு வைக்கிறேன். இன்னும் நிறைய காய் போட்டு வச்சா அது நல்லாயிருக்கும். அது கூழுக்கு அந்த மாதிரி களிக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது சாப்பாடுக்கு செஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதுவாக இருக்கும்ல ஊர்லேருந்து இங்கே வந்தவங்களுக்கு, சென்னையில் வந்தவங்களுக்கு. அதனால் இப்போ கொஞ்சோண்டு அந்த நசுக்கி வச்ச பூண்டு போட்டு வதக்கிக்கோங்க. ஏன் பூண்டை நசுக்கி போடுறேன்னா, முழுசு முழுசாக இருந்தால் பசங்க எடுத்து வச்சிருவாங்க. இப்போ நசுக்கி வைக்கும்போது குழம்பு கொதிக்கும் போது அது குழம்போட குழம்பா கரைஞ்சிடும். இப்போ சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது. இப்போ தக்காளி தக்காளி பாதி வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டுக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ முருங்கைக்காய் ஒரு அரை முருங்கைக்காய் தாங்க போடுறேன். இது நல்லா வதங்கிட்டோம். புளி கரைச்சிக்கலாம் நம்ம. புளி வந்து கொஞ்சமாக ஒரு முக்கால் லெமனுக்கு வந்து ஊற சுட தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை கரைச்சிக்கலாம். புளி தண்ணி. இப்போ கத்திரிக்காய் புளி கரைச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ கத்திரிக்காய் போடலாம். ஏன்னா முருங்கைக்காய் போடும்போதே கத்திரிக்காய் போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். அப்புறம் பார்த்தா குழம்புல இருக்காது, கத்திரிக்காய் கரைஞ்சி போயிடும். இப்போ குழம்பு புளி கரைச்சி ஊற்றும் போது கத்திரிக்காய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், நம்ம வீட்டு மிளகாத்தூளுங்க இது. தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் உப்பு காரம் பாருங்க. குழம்பு கலக்கின உடனே உப்பு மிளகாத்தூள் உப்பு போட்டதுக்கு அப்புறமே உப்பு காரம் பார்த்தீங்கன்னா தெரியாது. குழம்பு கொதிக்கும் போது உப்பு காரம் பாருங்க. இப்போ பாருங்க குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்க குழம்பு வந்து பாதி கொதிச்சிச்சு. இப்போதான் வந்து நீங்க கருவாடு போடணும். ஏன்னா ஃபுல்லாக கொதி மீன் மீன் குழம்பு வந்து நம்ம கடைசியாக போடுவோம். இது வந்து கருவாடு வேகணுங்களே.
இப்போ கருவாடு போட்டாச்சுங்க. இப்போ இது கொதிக்க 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 நல்லா வாசனை வருங்க. தயவுசெய்து கருவாடு கொஞ்சம் நல்லா கழுவிக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு கஞ்ச தண்ணி ஊற்றி, சாதம் வச்ச கஞ்ச தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. சரியாக கழுவலை அப்படின்னா ஸ்மெல் அடிக்கும், குழம்பே ஸ்மெல் அடிக்கும். அதனால் தயவுசெய்து கருவாடு மட்டும் கொஞ்சம் நல்லா கழுவிக்கோங்க. கருவாடு இல்லை மீன் கூட நல்லா கழுவுனா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இது கொதிக்கட்டுங்க. கடைசியாக காட்டுறேன் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ பாருங்கள், குழம்பு திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை போட்டுடலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. சூப்பரான கருவாட்டு குழம்பு. உங்கள் வீட்டில் இந்த சண்டே செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. இது செஞ்சு பார்த்துட்டு, ஞாயிற்றுக்கிழமை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay, bye. Thank you. Nivethadeepan channel. Bye.